இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஞாயிற்றுக்கிழமை உத்தராயணம் குரோதி மாசி மாதம் பதினெட்டாம் தேதி. சுப முகூர்த்தம் ரம்ஜான் முதல் தேதி. நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை மூன்றரை டு நாலரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகை மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கும்பலக்னம் இருப்பு இரண்டு நாழிகை மூன்று வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு, கரணன் பத்தரை டு பன்னெண்டு. திதி இன்று அதிகாலை மூன்று பதினாறு வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு பதிமூணு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாமயோகம் இன்று மாலை மூன்று முப்பத்தி எட்டு வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் இன்று அதிகாலை மூன்று பதினாறு வரை கௌளவம், பின்பு பிற்பகல் இரண்டு ஏழு வரை தைதுலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு பதிமூணு வரை மகம், பின்பு பூரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுகம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் பிரீதி, கன்னி பக்தி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பாராட்டு, தனுசு வெற்றி, மகரம் நலம், கும்பம் விருத்தி, மீனம் பரிசு. பிறந்த நாள் தமிழறிஞர் ரா பி சேதுபிள்ளை பிறந்த தினம். பிரபல வயலின் இசைக்கலைஞர் குன்னக்குடி வைத்தியநாதன் பிறந்த தினம். நினைவு நாள் இந்தியாவின் நைட்டிங்கேல் சரோஜினி நாயுடு நினைவு தினம்.
விவேகானந்தரின் பொன்மொழிகள். உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்கக்கூடாது.
பொன்மொழி.
கடவுள் இருந்தால் அவரை நாம் காண வேண்டும். ஆத்மா இருந்தால் அதனை நாம் உணர வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது நன்று. பாசாங்கு செய்வதை விட நாத்திகனாக இருப்பதே மேல். உலகின் குறைகளை பற்றி பேசாதே, குறைகளை நோக்கி வருத்தப்படு. எங்கும் நீ குறைகளை காண்பாய். ஆனால் நீ உலகுக்கு உதவி செய்ய விரும்பினால் உலகை தூற்றாதே, குறை சொல்லாதே. குறை சொல்லி உலகை இன்னும் பலவீனப்படுத்தாதே. உலகின் குறைகள் குற்றங்கள் எல்லாம் அதன் பலவீனத்தால் விளைபவை அல்லவா? செயல் நன்று, சிந்தித்து செயலாற்றுவதே நன்று. உனது மனதை உயர்ந்த லட்சியங்களாலும் சிந்தனைகளாலும் நிரப்பு. அவற்றை ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் உன் முன் நிறுத்து. அதிலிருந்து நல் செயல்கள் விளையும். வாழ்வும் சாவும், நன்மையும் தீமையும், அறியும் அறியாமையையும் ஆகியவற்றின் கலவைதான் மாயா அல்லது பிரபஞ்சத்தின் இயல்பு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.